மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரையில் உரையாற்றியதுடன் தமிழக அரசியலில் புதிய சூழ்நிலையை உருவாக்கினார். அவர் பேசியதிலிருந்து பாஜக மீண்டும் டெல்லியில் மட்டுமின்றி தமிழகத்திலும் தனது தாக்கத்தை பரப்ப முயற்சி செய்கிறதென்றே தெரிகிறது. ஒரு நாள் பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவரின் வருகை தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியது. குறிப்பாக ஆளும் திமுக தரப்பினர் அவரது உரைகளை கவனமாக கண்காணித்தனர். பாஜக 27 வருடங்களுக்கு பின்னர் டெல்லியில் ஆட்சியை எப்படி மீட்டெடுத்தது என்பதை விளக்கிய அமித்ஷா, அதே மாதிரியாக 2026 தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சி உருவாகப் போகிறது என தன்னம்பிக்கையுடன் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பது உறுதி என அவர் அழுத்தமாக கூறினார். அவரது இந்த கூற்று திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியாக அமைந்தது. காரணம், டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசு ஊழல் வழக்கில் சிக்கியிருப்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நெருக்கமாக ஒத்துப்போகிறது என்பதே அரசியல் வட்டாரங்களின் பார்வை. டெல்லியில் மதுபான கொள்முதல் கொள்ளை தொடர்பான ஊழல் விவகாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து கைது செய்யப்பட்டார். இதே வழக்கில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் KCR மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டார். இதேபோல் தமிழக டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 40,000 கோடி அளவில் மோசடி நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் அமலாக்கத்துறை சென்னையில் 12க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை மேற்கொண்டது. இதில் முக்கியமான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. டாஸ்மாக் மேலாளர் விசாகனின் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. அங்கு ஒப்பந்தங்களுக்கான உரையாடல்களின் நகல்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த உரையாடல்களில் தொழிலதிபர் ரதீஷ் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். ரதீஷ் துணை முதல்வர் உதயநிதிக்கு நெருக்கமானவர் என கூறப்படுவதுடன் சோதனையின் பின்னர் லண்டனுக்கு தப்பிச் சென்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் தமிழக அரசியலில் பெரும் குழப்பமும் பரபரப்பும் உருவாகியுள்ளது. துணை முதல்வர் udhayanidhi stalin விரைவில் கைது செய்யப்படலாம் என்ற யூகங்கள் பரவி வருகின்றன. இதையடுத்து முதல்வர் ஸ்டாலின் டெல்லி பயணம் செய்தது மேலும் சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. அமித்ஷா தனது உரையை தொடர்ந்த போது கூறியது, திமுக அரசு தற்போது மக்கள் எதிர்ப்புக்கு உள்ளாகியுள்ளது. டாஸ்மாக் ஊழலில் மட்டும் ரூபாய் 35,000 கோடி முறைகேடு நடந்துள்ளது. 2026 தேர்தலில் மக்கள் திமுக ஆட்சியை ஒரு நாளும் கூட தாங்க மாட்டார்கள். திமுக அரசு முற்றிலும் தோல்வியடைந்ததென என் நீண்ட அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் நம்பிக்கையுடன் கூறுகிறேன். அமித்ஷா இவ்வாறு நேரடியாக தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசியதுடன் டாஸ்மாக் ஊழல் தொடர்பான அவர் குற்றச்சாட்டுகள் திமுகவின் உள்நாட்டு கூட்டங்களை அவசரமாக ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்ந்து கோபாலபுர குடும்பம் மீண்டும் டெல்லிக்கு பயணிக்க திட்டமிட்டுள்ளனர் என்ற செய்தி அரசியல் வட்டாரங்களில் முக்கியமான கேள்வியாக எழுந்துள்ளது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.